இந்த அரசவையில மகாராஜாவை மகாராஜா என்று கூப்பிட்டு எல்லாருக்குமே பழக்கமாயிடுச்சு. ஆனா நான் எல்லா பெண்களையும் அவங்களுடைய பதவிகளையும் மதிப்பேன்.
ஆமா மகாராணி, மந்திரியார் சரியா தான் சொல்றாரு. நான் எந்த ஒரு வேலையும் பண்றதுக்கு முன்னாடி என் மனைவி கிட்ட கேட்டுட்டு தான் நான் பண்ணுவேன். அதனால எனக்கு ரொம்பவே நல்லதும் நடந்திருக்கு.
முட்டாள்.
மனைவி இந்த மாதிரி வேலைகள்லயும் ஆதரவா இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான்.
பெரிய மகாராணியாரே, நம்ம மகாராஜாவுடைய ராஜ்ய பொறுப்புகள் எல்லாத்தையும் சரிவர செய்ய நாங்க எல்லாரும் உங்களுக்கு உறுதுணையா இருப்போம். எங்க உதவி உங்களுக்கு உண்டு. ஆனா உங்க ரெண்டு பேருக்கும் நான் ஒரு விஷயம் நினைவுபடுத்துறேன். நீங்க ரெண்டு பேருமே நினைச்சபடி முடிவெடுக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு.
மகாராணி திருமலம்பா, நீங்க என்ன சொல்றீங்க?
நான் சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல. மகாராஜா ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாரு.
அப்ப சரி, மகாராஜாவும் நீங்களும் இதை தான் ஆசைப்படுறீங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் மகாராஜாவோட ஆசைப்படி துணை மகாராஜா பொறுப்பை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கோம்.
எந்த ஒரு பெண்கள் ஆண்கள் தான் தெய்வம்னு நமக்கு பின்னாடி நடந்து வந்தாங்களோ, இப்ப அவங்களோட ஆட்சியில அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு நடந்துக்கணுமா? சிவ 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 சிவ.
மகாராணிகள்
வாழ்க
வாழ்க வாழ்க.
மகாராணிகள்
வாழ்க.
நில்லுங்க மகாராணி அவர்களே.
என்னாச்சு குருவே?
மகாராணி, ராஜ சிம்மாசனத்துல உட்கார்றதுக்கு முன்னாடி உங்க ரெண்டு பேருக்கும் சரியான முறையில பட்டாபிஷேகத்தை நடத்தணும். மகாராஜாவுக்கு எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி ராஜகுரு தான் பண்ணணும். அதாவது நான் தான் பண்ணணும். உங்களோட பட்டாபிஷேகத்தையும் ஒரு பிரம்மாண்டமான விழாவா நடத்தி சிறப்பா கொண்டாடணும்.
சரிங்க குருவே, நாளைக்கே பட்டாபிஷேகத்துக்கான ஏற்பாடு பண்ணுங்க. நாங்க என்ன ஆசைப்படுறோம்னா, நாளைக்கு பட்டாபிஷேக நிகழ்ச்சிக்கு நீங்க எல்லாரும் உங்களோட மனைவிகளோட கூடவே வீட்ல இருக்கிற பெண்களோட இங்க வரணும்.
உத்தரவு மகாராணி அவர்களே.
மகாராணி சின்னாதேவி, இதுதான் சரியான சமயம் நினைக்கிறேன். எனக்கு சமையலை தவிர வேற நிறைய திறமை இருக்குன்னு காட்ட.
மகாராணிகள் மகாராணிகள் மகாராணிகள்.
வாழ்க வாழ்க வாழ்க.
ஓ அம்மா தாயே, இன்னுமா லட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? லட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிடுவீங்களா?
ஆமா, பின்ன இத்தனை லட்டு சாப்பிட்டா தூக்கம் தானே வரும்.
வரலனா தான் ஆச்சரியம். இந்த லட்டுவை தின்னு முடிச்சதும் வெளியில இருந்து இன்னும் லட்டு வாங்கிட்டு வர போறீங்களா? அம்மா, இவ்வளவு லட்டெல்லாம் திங்க கூடாதும்மா, வயிறு வலி வரும்.
வெளியே யாரையும் அடிக்க போறீங்களா? யார?
லாமா, அடிக்கிறதெல்லாம் இல்ல. அம்மா என்ன சொல்றாங்கன்னா உன்னை வீட்டை விட்டு வெளில போக சொல்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, இந்த சாரதா போனதுதான் போனா அம்மா கிட்ட என்னால சரியா பேசவே முடியல. இவங்க பேசுறத எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னே தெரியலையே.
லாமா, சாரதா வர வரைக்கும் காத்திருப்போம்.
ஒண்ணும் இல்ல, நீங்க என்ன சொல்றீங்களோ, இல்ல இல்ல நீங்க என்ன சொல்லலையோ அது எங்க ரெண்டு பேரும் மரமண்டைக்கு ஏறல. அம்மா, எங்க போறீங்க? போகும்போது வேற மூஞ்ச எல்லாம் பண்ணிட்டு போறாங்க. எங்க போறாங்கன்னு தெரியல.
இன்னும் கொஞ்சம் லட்டு வாங்க போயிருக்காங்களோ?
இல்ல இல்ல குண்டப்பா, அரண்மனைக்கு தான் போறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஊர்ல இருக்கிற எல்லா பெண்களும் மகாராணிகளை வாழ்த்த அங்கதான் போறாங்க. இவங்களும் அங்கதான் போகணும். இங்க பாரு, இதுக்கு என்னடா அர்த்தம்? அப்படியே அம்மா செஞ்சு காட்டின மாதிரி பண்ணி காட்டு. ச்சே, உனக்கு ஒண்ணுமே வராது.
மகாராணி வாழ்க. விஜயநகரத்து பெண்கள் எல்லாரும் உங்களை நேர்ல பார்த்து வாழ்த்திட்டு போக வந்திருக்காங்க.
அவங்க எல்லாரையும் ராஜ மரியாதையோட உள்ள கூட்டிட்டு வாங்க.
சரிங்க மகாராணி.
மகாராணி சின்னாதேவி, என்னால கொஞ்சம் கூட இதை நம்பவே முடியல. நம்ம ரெண்டு பேரும் விஜயநகரோட மகாராஜா ஆயிட்டோன்னு. இல்ல இல்ல, மகாராணி. ஆனா நம்ம முதல்லயும் ராணியா தானே இருந்தோம்.
மகாராஜாவோட பிரதிநிதி, ராஜ்யத்தோட நிர்வாகிகள்.
சரியா சொன்னீங்க.
வாங்க, இப்ப போலாமா?
போலாம் போலாம் போலாம்.
மகாராணி சின்னாதேவி அவர்கள், மகாராணி திருமலம்பா அவர்கள், மகாராணி சின்னாதேவி அவர்கள், மகாராணி திருமலம்பா அவர்கள், மகாராணி சின்னாதேவி அவர்கள், மகாராணி திருமலம்பா அவர்கள்.
எல்லாரும் உங்க இருக்கையில அமருங்க.
மகாராணி சின்னாதேவி, மகாராணி திருமலாம்பா, உங்க ரெண்டு பேருக்கும் எங்க தரப்புல வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி.
அப்புறம் இன்னொரு விஷயம் இப்ப சொல்லியே ஆகணும். இன்னைக்கு வரலாற்றிலேயே ஒரு முக்கியமான நாளை பதிச்சிருக்கோம். எனக்கு எங்க ரெண்டு மகாராணிங்களை நினைச்சா பெருமையா இருக்கு.
என்னம்மா, உங்களுக்கு அப்படி தோணலையா?
எனக்கு என்ன தோணுதுன்னா, அம்மாவும் இதை தான் சொல்ல வராங்கன்னு.
ஓ,
சபையில இருக்க அனைவருக்கும் நன்றிகள். உங்க எல்லாரோட இந்த உற்சாகம் தான் எங்களுக்கு கொடுத்திருக்க பொறுப்புகளை நல்லபடியா முடிக்க வைக்கும்.
மகாராணி சின்னாதேவி அவர்களே, மகாராணி திருமலாம்பா அவர்களுக்கு, மகாராணி சின்னாதேவி அவர்களுக்கு, மகாராணி திருமலாம்பா அவர்களுக்கு, மகாராணி சின்னாதேவி அவர்களுக்கு, மகாராணி சின்னாதேவி அவர்களுக்கு, மகாராணி திருமலாம்பா அவர்களுக்கு,
வாழ்க! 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 வாழ்க!
மகாராணி அவர்களே வாழ்க! மகாராணி அவர்களே, ராஜகுரு உங்களை பார்க்க விருப்பப்படுறாரு.
வர சொல்லுங்க.
வணக்கம் மகாராணி சின்னாதேவி.
வணக்கம் குருவே.
வணக்கம் மகாராணி திருமலாம்பா. வணக்கம் அம்மா. சௌதாமினி.
சுவாமி, நீங்க இங்க?
அது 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 வந்து என்னன்னா, நேரம் குறைவா இருக்கிறதுனால நான் என்ன யோசிச்சேன்னா, நான் இன்னைக்கே உங்ககிட்ட பூஜைக்கு தேவைப்படுற பொருட்களையும் அதை எழுதியிருக்கிற பட்டியலையும் உங்ககிட்ட கொடுக்கணும்னு நினைச்சேன். இங்க பாருங்க, இதுதான் பட்டியல்.
குருமாதா,
இந்த பட்டியலை ஏத்துக்கிட்டா எனக்கு தானே அதுல லாபம். செலவென்னவோ குறைவுதான், ஆனா லாபம் அதிகம்.
சுவாமி,
வருண்மாலா, இத பத்திரமா மகாராணி சின்னாதேவி கிட்ட கொண்டு போய் கொடு.
சுவாமி, எனக்கு நல்லா தெரியும் இந்த பட்டியலை நீங்க ரொம்ப நல்லா யோசிச்சு எழுதிருப்பீங்க.
ஆமா, யோசிச்சுதான் எழுதியிருக்கேன்.
ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, இதுல எழுதியிருக்க நிறைய பொருட்கள் தேவைப்படாதோன்னு தோணுது.
நீ என்ன பேசுற வருண்மாலா? வருண்மாலா, நான் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் முழுமையா தான் செஞ்சு முடிப்பேன். நான் எந்த வேலை பண்ணாலும் அதுல எப்பவுமே எந்த தப்பும் நடக்காது, புரிஞ்சுதா? அதனால மகாராணி அவர்களே, எந்த ஒரு பொருளையும் தேவையில்லாம எழுதல. எந்த பொருள்லாம் எழுதியிருக்கோ அதெல்லாம் தேவையான பொருட்கள் தான், ரொம்பவே அவசியம். அதோட
குருமாதா, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இந்த பட்டியலை ஒரு முறை பாருங்க. ஒருவேளை அதிகமாவோ இல்ல குறைவாவோ இருக்கலாம்.
சரிங்க மகாராணி.
மகாராணி சின்னாதேவி, இந்த வருண்மாலாவா பார்க்க போறா?
நான் எழுதுனதை எப்படி வருண்மாலா சரி பார்க்க முடியும்?
ஏன் பார்க்க முடியாதா குருவே?
வருண்மாலா வந்து பள்ளிக்கூடத்துக்கு போனதே இல்ல, கல்வி அறிவு இல்ல.
சுவாமி, அதெல்லாம் எழுதுனதில்ல, பள்ளிக்கூடமும் போனதில்ல. ஆனா அதுக்குன்னு எனக்கு எழுத படிக்க தெரியாமல்லாம் இல்ல. உங்களுக்கு ஒண்ணு ஞாபகம் இல்லைன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பண்டிதர் ராமகிருஷ்ணன் எழுதின ஸ்லோகத்தை பஜனை பாடினேன். மகாராணி, நான் சின்ன வயசுலயே என்னோட அண்ணனோட புத்தகத்துல வீட்ல வேற யாருக்கும் தெரியாம எங்க அம்மா கிட்ட நான் கத்துக்கிட்டேன். அப்படிதான் எனக்கு படிக்க தெரியும். இப்ப நான் இந்த பட்டியலில் என்ன எழுதிருக்குன்னு இப்ப படிச்சு சொல்லிடுறேன்.
கண்டிப்பா குருமாதா.
குருவே, பட்டியல படிச்சு முடிக்கிற வரைக்கும் நீங்க கொஞ்சம் வெளியே இருக்கீங்களா?
நான் வெளியே போகணுமா?
ஆமாம் குருவே, மகாராணி அதத்தான் சொன்னாங்க. உங்களை வெளியே காத்திருக்க சொன்னாங்க.
நீங்களா வெளியே போயிடுங்க, இல்லைன்னா காவலர்கள் வந்து உங்களை இழுத்துட்டு போயிடுவாங்க.
உத்தரவு மகாராணி சின்னாதேவி அவர்களே. மகாராணி என்னையே வெளியே போக சொல்லிட்டாங்க. என்ன, இந்த ராஜகுரு தத்தாச்சாரியரையே வெளியே போக சொல்லிட்டாங்க. இந்த படிக்காத வருண்மாலாவால அவளுக்கு எப்படி எழுதணும்னு கூட தெரியாது. அவ என்னோட பட்டியலை சரி பார்க்க போறாளா? என் பட்டியலை சரி பார்க்க தெரியுமா வருண்மாலாவுக்கு?
நான் உங்க எல்லாரையும் நாளைக்கு நடக்க போற பட்டாபிஷேக நிகழ்ச்சிக்கு மரியாதையோட உங்களை வரவேற்கிறேன்.
ஹாஹா மகாராணி அவர்களே, நாங்க கண்டிப்பா வரோம். இப்படி ஒரு பட்டாபிஷேகத்தை பாக்குறதுக்கு நாங்க ஏதோ ஒரு ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருக்கணும்.
மகாராணி, நான் இந்த பட்டியலை முழுசா படிச்சு முடிச்சிட்டேன்.
குரு அவர்களை கூப்பிடுங்க.
சேட்டையா, சேட்டையா, சேட்டையா!
அட என்னாச்சு ராமேஸ்வர், எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
சேட்டையா, நான் வரைஞ்ச ஓவியம் உங்களுக்கு பிடிக்கல. நீங்க எனக்கு கொடுத்த வேலைய நீங்க எதிர்பார்த்த மாதிரி என்னால பண்ணி கொடுக்க முடியல.
ஆமா, இது என்னமோ உண்மைதான்.
அதனால இப்ப என்னோட ஓவியத்தை எடுத்துக்கிட்டு போலாமா? உங்களுக்கு தான் அது பிரயோஜனமே இல்லையே.
கண்டிப்பா கண்டிப்பா. எப்படியும் நான் அதை வெளியே தூக்கி போடலான்னு தான் இருந்தேன்.
இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா, பண்டிதர் ராமகிருஷ்ணர் சொன்ன மாதிரி தான் பண்ண போறேன். வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, இந்த ஓவியத்தை வாங்கிட்டு போங்க. சேட்டு பாலச்சந்திருவோடைய ஓவியம். உலகத்திலே ரொம்பவும் கஞ்சமான சேட்டு இவர்தான். இவருடைய ஓவியத்தை வாங்கி நீங்க வீட்டுல வச்சீங்கன்னா இத வாங்குற ஒவ்வொருத்தருடைய வீட்லயும் பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். உங்க வீட்டுக்கு லட்சுமி தானா தேடி வரும். கண்டிப்பா என்னைக்குமே திரும்பி போக மாட்டா.
என்ன?
வாங்க, எல்லாரும் வாங்கிட்டு போங்க.
இவன் எதுக்கு என்னுடைய ஓவியத்தை இலவசமா விற்கிறான்? இப்ப ஜனங்க என்னை பத்தி என்னதான் நினைப்பாங்க? இவன் வேணும்ட்டே பண்ணிக்கிட்டு இருக்கான். எல்லாத்துலயும் குறை கண்டுபிடிச்சிருந்தேன். இதை வச்சு அவன் என்னதான் பண்ண போறான்னு பார்ப்போம். இது அவனுக்கு எதுக்குமே ஆகாதுன்னு நினைச்சேன். அப்போதான் அவன் தப்பு பண்ணிட்டோம்னு ஓவியத்தை என்கிட்டயே கொடுத்துருவான்னு பார்த்தேன்.
வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க.
சேட்டையா, இதை இலவசமா கொடுத்து உங்க பேரையும் தான் கெடுக்கிறான்.
இதை இப்பவே உடனே நிறுத்தணும்.
வாங்க வாங்க.
குருவே, மகாராணி உங்களை அழைச்சிட்டு வர சொன்னாங்க.
என்ன? வாங்க வாங்க வாங்க. என்ன கூப்பிட்டீங்களா மகாராணி?
குருமாதா,
இது இது
குருவே, இதுதான் பட்டியல். இத வச்சு நாளைக்கான ஏற்பாடுகளை பண்ணிடுங்க.
மகாராணி சின்னாதேவி, இந்த பட்டியலை பாதி வாழை வச்சு அறுத்துட்டீங்களோன்னு தோணுது. பட்டியல்ல பாதிய காணுமே. எந்த பொருள் முக்கியமோ அந்த பொருள் பட்டியல்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு.
இல்ல சுவாமி, நீங்க எழுதின பட்டியல்ல இருந்து முக்கியமானதெல்லாம் வச்சுக்கிட்டு தேவையில்லாததெல்லாம் எடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாம நீங்க தான் சொல்லிருக்கீங்க, ஒருவேளை கம்மியான சாமான்களை வச்சு வேலை முடிக்க முடியும்னா அப்ப எதுக்கு தேவையில்லாம காசை வீணடிக்கணும்னு சொல்லிருக்கீங்கல்ல. மகாராணி, நாளையோட நிகழ்ச்சி நம்ம பணபலத்தை காட்டுறதுக்கு இல்ல, அதுக்கு நாம வீணா செலவு பண்ண வேண்டியதில்ல. நீங்கெல்லாம் என்ன சொல்றீங்க?
சரியாதான் மகாராணி சொல்றாங்க.
மகாராணி, வாழ்க்கையிலேயே முதல் தடவை நான் பண்ண இந்த ஒரு வேலையினால மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்க மாதிரி இருக்கு. இதுக்காக நான் உங்களுக்கு எப்பவும் கடமைப்பட்டிருக்கேன்.
இதுல பெருமைப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல வருண்மாலா. இதுல உன்னோட அல்ப புத்தி மட்டும்தான் எனக்கு தெரியுது.
என்ன?
அம்மா, இல்ல இல்ல இல்ல, அது வந்து எனக்கு முன்னாடி அப்படி தோணுச்சுன்னு சொன்னேன். அப்போ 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 இப்போ இல்ல. ஏன்னா இப்போதான் எனக்கு தெரிய வந்தது வருண்மாலா சொல்றது சரின்னு. ஆமா, எந்த பொருளோட அவசியம் நமக்கு இல்லையோ அதுக்கு எதுக்காக பணத்தை செலவழிக்கணும்? பண்ணவே கூடாது. பண்ணணும்னு நினைக்க கூட கூடாது. எதுக்கு செலவழிக்கணும்? கண்டிப்பா பண்ணக்கூடாது. பிரமாதம் வருண்மாலா, பிரமாதம் பிரமாதம் பிரமாதம். அற்புதம் அற்புதம்.
குருவே, ஏற்கனவே உங்களை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க.
இன்னும் மீதி பொருளை விளக்குறதுக்கு முன்னாடி இங்க இருந்து கிளம்பிடுங்க.
அப்படியா? சரி சரி, இங்க இருந்து கிளம்பலாம். வாங்க வாங்க.
அருமை குருமாதா, உங்களை பார்க்க ரொம்ப பெருமையா இருக்கு. நீங்க எடுத்து செஞ்சிருக்கிற வேலை ரொம்ப அருமையா இருந்தது.
ரொம்ப நன்றி மகாராணி.
பெண்களே, எங்க நலம் விரும்பிகளே, எங்க ஆதரவாளர்களே, நாளைக்கு நீங்க எல்லாரும் அரசவைக்கு வரணும்.
இந்த விஜயநகரோட அன்பான பெண்களே, இன்னியோட மகிழ்ச்சியான சந்தர்ப்பத்துல நான் உங்க எல்லாருக்காகவும் பாவக்காய் மிட்டாய் அப்புறம் வேப்பிலைய போட்டு மோர் பண்ணிருக்கேன். அதனால தயவு செஞ்சு எல்லாருமே கண்டிப்பா அதை சாப்பிட்டுட்டு தான் போகணும். அப்ப நான் செஞ்சதெல்லாம் என்ன ஆகுறது?
தம்பி ராமேஸ்வர், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
சேட்டையா, உங்க ஓவியத்தை வித்துக்கிட்டு இருக்கேன்.
ஆனா இத வரைய சொன்னதே நான் தானே.
ஆனா நீங்க வேணான்னு சொல்லி என்கிட்ட திருப்பி கொடுத்துட்டீங்களே, இதுக்கு ஏத்த மதிப்பை கூட நீங்க கொடுக்கல. அப்ப இந்த ஓவியம் எனக்கு தானே சொந்தம்.
ஓ
ஐயா பாலச்சந்துரு அவர்களே, ராமேஸ்வர் சொல்றது சரியாதான் இருக்கு.
பண்டித ராமகிருஷ்ணா அவர்களே, இது ஒரு பயங்கரமான கலை. அதை நான் புரிஞ்சிக்காம போயிட்டேன்.
என்ன சொல்றீங்க பாலச்சந்த் அவர்களே? இந்த ஓவியங்கள் உங்களோட தானே? உங்களாலே புரிஞ்சுக்க முடியலையா? என்ன சொல்றீங்க?
நான் தான் தப்பு பண்ணிட்டேன். இந்த மொத்தத்தையும் நானே வாங்கிக்கிறேன். அதுக்கான காசையும் நான் கொடுத்துறேன். எல்லாத்தையும் நானே வாங்கிக்கிறேன்.
அட ஒரு நிமிஷம் இருங்க ராமேஸ்வர், இந்த காசு ஒரு ஓவியத்துக்கு தானே? ஒரு பொட்டலத்தை கொடுத்துட்டு எல்லாத்தையும் எப்படி வாங்க முடியும்? சரி, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இவருக்கு பிடிச்ச ஒரு ஓவியத்தை மட்டும் இவர்கிட்ட கொடுத்துட்டு மத்ததெல்லாம் நீங்க வித்துருங்க.
ஆனா எனக்கு எல்லா ஓவியமே வேணும். அப்போ நான் அதுக்கு 10 மடங்கு மேல காசு கொடுக்கணும்.
ஐயா பாலச்சந்துரு அவர்களே, கலைக்கும் கலைஞனுக்கும் எந்த விலையும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற கலையே விலை மதிக்க முடியாதது. நீங்க இவ்வளவுலாம் வருத்தப்பட வேண்டாம். கலையின் மதிப்பை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா ஏத்துக்கங்க. இன்னொன்னு நினைவுல இருக்கட்டும், காசை மட்டுமே வச்சு நாம கலையை வாங்கிட முடியாது. அத புகழ்றது ரொம்ப முக்கியம்.
சரியா சொன்னீங்க பண்டித ராமகிருஷ்ணா அவர்களே. ராமேஸ்வர், நான் இந்த எல்லா ஓவியத்தையுமே வாங்கிக்கிறேன். அதுக்கு நீங்க எவ்வளவு பணம் கேட்கறீங்களோ அதை நான் கொடுத்துறேன். உங்க ஓவியங்களோட மறுபடியும் சந்திக்கலாம்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, நான் எப்படி உங்களுக்கு நன்றி சொல்றது?
உங்க திறமையால என்ன ஒரு ஓவியமா வரைங்க. ஆனா அதுக்கு நீங்க விலை என்னன்னு முன்னாடியே சொல்லிடணும்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, அதுக்கான விலையை நீங்க கொடுத்தே ஆகணும்.
என்ன விலைன்னு சொல்லுங்க.
இப்படியே தோத்து போகணும்னு நினைச்ச எல்லா கலைஞர்களையும் அவங்களுக்குள்ள இருக்கிற திறமையை புரிய வைங்க. அதுதான் நீங்க கொடுக்க வேண்டிய வேலை. அப்புறம் அப்படி உங்களை வரைஞ்சதுக்கு அப்புறம் நான் அதை வரைஞ்சதுக்கு என்ன நான் அதிர்ஷ்டசாலின்னு நினைச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
வா வா பண்டிதர் ராமகிருஷ்ணா, வா வா.
தேவி, நீங்க இங்க உட்காருங்க.
குருவே, குருமாதா வந்து உங்களை எழுப்புறதுக்கு முன்னாடி
எந்திரிச்சு நில்லுங்க.
வாய் மூடுங்க, நான் கண்டிப்பா எழுந்திருக்க மாட்டேன். ஆ.
மகாராணி சின்னாதேவி வந்து கொண்டிருக்கிறார். மகாராணி திருமலம்பா வந்து கொண்டிருக்கிறார். மகாராணி சின்னாதேவி, மகாராணி திருமலாம்பா, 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 மகாராணி சின்னாதேவி, மகாராணி திருமலாம்பா.